வணக்கம். திமுகவில் இணையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் mafa pandiyarajan தட்டி தூக்கிய முதலமைச்சர் stalin, அதிர்ச்சியில் edapadi palanisamy. இதை பற்றின முழு விவரத்தோட இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
அதன்
அதன்படி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே பிரச்சாரம் ஒரு பக்கம் என்றால் மற்றொரு பக்கம் இருக்கும் கூட்டணியை வலிமைப்படுத்துவது, புதிய கூட்டணியை உருவாக்குவது என அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் அதிமுகவிலிருந்து தொடர்ந்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அந்த இது
இது அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அந்த வரிசையில் தற்போது மேலும் ஒரு அதிமுகவின் முக்கிய புள்ளியும் முன்னாள் அமைச்சருமான mafa pandiyarajan அவர்களும் திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது 2011 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் நின்று வெற்றி பெற்றவர்தான் mafa pandiyarajan.
தொடர்ந்து
தொடர்ந்து விஜயகாந்தின் மீது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக அதிமுகவில் இணைந்தார் mafa pandiyarajan. பின்னர் 2016 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டார்.
அதேபோல்
அதேபோல் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தி வந்த RP Udhayakumar மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோரும் அமைச்சர்களானார்கள்.
இதனால்
சென்னைக்கு தனது அரசியலை மாற்றினார் mafa pandiyarajan. பின்னர் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஆவடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதே நேரத்தில் திருமங்கலத்தில் RP Udhayakumar, விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி போட்டியிட்டு வெற்றி பெற்றனர்.
அதே இதனால்
இதனால் அவர்கள் அந்தந்த தொகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். சிவகாசியில் இந்த முறை ராஜேந்திர பாலாஜி போட்டியிடலாம் என்று சொல்லப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே விருதுநகரில் வீடு கட்டி குடியேறியிருக்கும் mafa pandiyarajan அவர்கள் தனது பழைய ஆதரவாளர்கள் வட்டத்தை திரட்டி வருகிறார்.
இதனால்
இதனால் அதிருப்தியடைந்த ராஜேந்திர பாலாஜி தனக்கு போட்டியாக ஒருவர் வந்துவிடக்கூடாது என பொதுக்கூட்டங்களிலேயே mafa pandiyarajan அவர்களை வெளிப்படையாக விமர்சித்து பேசியது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இதற்கிடையே
இதற்கிடையே கடந்த மக்களவைத் தேர்தலில் விருதுநகரில் போட்டியிடலாம் என mafa pandiyarajan நினைத்திருந்த நிலையில் அதிமுக தலைமை அந்த தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்கியது.
இதனால்
ஆனால் இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டால் விருதுநகர் தொகுதியில்தான் போட்டியிட வேண்டும் என்று தீர்மானமாக இருந்து வருகிறாராம் mafa pandiyarajan அவர்கள்.
ஆனால்
ஆனால் அந்த தொகுதியில் கௌதமி அவர்கள் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காக விருதுநகர் தொகுதியை பாஜகவிற்கு ஒதுக்க தயாராகி வருகிறாராம் ராஜேந்திர பாலாஜி.
இதனால்
இதனால் மிகுந்த அப்செட்டில் இருக்கும் mafa pandiyarajan அவர்கள் தற்போது திமுகவில் இணையிருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ஏற்கனவே திமுகவில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்களுக்கு திமுகவில் உரிய அங்கீகாரமும் உயரிய பதவிகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது.
மேலும்
மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு சீட் கொடுக்கவும் திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக தற்போது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் mafa pandiyarajan அவர்களும் திமுகவில் இணைய முடிவு எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன் ஒருவேளை
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் mafa pandiyarajan அவர்களும் திமுகவில் இணையும் பட்சத்தில் அது அதிமுகவிற்கு மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்தடுத்து.
அடுத்து பல்வேறு முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வரும் நிலையில் தற்போது அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான mafa pandiyarajan அவர்களும் திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.